இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி விளையாடி வருகிறது. இதில் இந்திய அணியின் முதல் இன்னிங்ஸில் நானூற்றி நாற்பத்தைந்து ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக ரோஹித் சர்மா நூற்றி முப்பத்தொரு ரன்களும் ஜடேஜா நூற்றி பன்னிரெண்டு ரன்களும் விளாசினர். இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி பென் டெக்கட்டின் அபார சதம் காரணமாக முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி பத்தொன்பது ரன்கள் சேர்த்தது. இந்திய அணி தரப்பில் முகமது சிராஜ் நாலு விக்கெட்டுகள் வீழ்த்தினார். இதன் மூலமாக இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை நூற்றி இருபத்தி ஆறு ரன்கள் முன்னிலையுடன் தொடங்கியது. பின்னர் இந்திய அணியின் தரப்பில் ரோஹித் சர்மா jaiswal கூட்டணி களமிறங்கியது. முதல் விக்கெட்டுக்கு முப்பது ரன்கள் சேர்க்கப்பட்ட நிலையில் ரோஹித் சர்மா பத்தொன்பது ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். இதன் பின் jaiswal, சுப்மன் கில் ஆகிய இருவரும் கூட்டணி அமைத்து நிதானமாக விளையாடினர். இதன் காரணமாக இந்திய அணியின் முன்னிலை இருநூறு ரன்களை கடந்தது. இதன் பின் இருபத்தி ஏழாவது ஓவரை வீச ஆண்டர்சன் அட்டாக்கில் கொண்டு வரப்பட்டார். அந்த ஓவரின் முதல் பந்தில் கில் லெக் பை மூலமாக பவுண்டரி அடிக்க பின்னர் jaiswal அதிரடிக்கு திரும்பினார். அந்த ஓவரின் நாலாவது பந்தை சிக்ஸர் அடித்த அவர் அடுத்த இரண்டு பந்துகளின் பவுண்டரியை விளாசி அதிர்ச்சி கொடுத்தார். இதனால் அந்த ஓவரில் மட்டும் பத்தொன்பது ரன்கள் சேர்க்கப்பட்டது. தொடர்ந்து டாம் ஹார்ட்லி வீசிய அடுத்த ஓவரில் அடுத்தடுத்து இரண்டு சிக்ஸர்களை விளாசி எண்பது பந்துகளில் அரைசதத்தை கடந்தார். தொடர்ந்து சுப்மன் கில்லும் தன் பங்கேற்க பவுண்டரியை விளாச jaiswal அதிரடியை நிறுத்தும் மனநிலையில் இல்லை. ஆண்டர்சன் ஹார்ட்லியை தொடர்ந்து அட்டாக்கில் கொண்டு வரப்பட்ட ரெஹான் அகமது பந்திலும் சிக்ஸரை விளாசினார் jaiswal. இதன் மூலமாக ஐந்து ஓவர்களில் நால் இதன் காரணமாக ஐந்து ஓவர்களில் நாற்பத்தெட்டு ரன்களை விளாசி பேஸ்பால் விளையாடும் இங்கிலாந்து அணிக்கு ஜெய்ஸ்பாலை காண்பித்தார் jaiswal. இது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.